இப்பொழுது நாங்கள் அல் மஷ்ஹர் பெண்கள் உயர்தர பாடசாலையில் இடம்பெறுகின்ற கண்காட்சி, கல்வி கண்காட்சி நிகழ்விலே இரண்டாவது நாள் காலை முதல் இற்று வரைக்கும் இணைந்திருக்கின்றோம். இந்த வேளையிலே இந்த கண்காட்சி கூடத்தில் முப்பத்தி நான்கு கண்காட்சி கல்வி கண்காட்சி கூடம் அமைக்கப்பட்டிருக்கிறது. நிறைய மாணவ செல்வங்கள் இப்பொழுது இந்த பிரதேசத்திலே இருக்கின்ற வெளியூர்களிலெல்லாம் இருந்து வருகின்ற மாணவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கின்ற காட்சியை இப்பொழுது நாங்கள் கண்டு கழித்துக் கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக நாங்கள் இப்பொழுது நிற்கின்ற இடம் விஞ்ஞான விடயம் சம்பந்தமான ஒரு காட்சி கூடத்தில் இந்த பாடசாலையினுடைய விஞ்ஞான பாட ஆசிரியர், விஞ்ஞான பகுதியினுடைய பொறுப்பாளராகவும் இருக்கின்ற ஏ எச் எம் நலீம் ஆசிரியர் அவர்களை நாங்கள் இப்பொழுது சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக நமது பிரதேசத்திலே ஒரு சிறந்த பாடசாலையாக, ஒரு சிரேஷ்ட பாடசாலையாக பல சாதனைகளை கல்வித்துறையில், விளையாட்டுத் துறையில், இணைப்பாட விதானங்களில் எல்லாம் ஆற்றி வந்திருக்கின்ற, ஆற்றிக் கொண்டிருக்கின்ற ஒரு முன்னணி பாடசாலை. மாத்திரமல்லாமல் தேசிய ரீதியிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது முஸ்லிம் பாடசாலைகளில் ஒரு முதன்மையான முரண் முதன் பாடசாலை என்று கூற வேண்டும். உண்மையிலே நீண்ட கால வரலாற்றை பின்னணியை கொண்ட ஒரு பாடசாலை. குறிப்பாக இந்த நிந்தவூர் மண்ணிலே ஐம்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பிற்பாடு இவ்வாறு ஒரு பாரிய கண்காட்சி உங்களுடைய பாடசாலை ஏற்பாடு செய்து குறிப்பாக பொருளாதாரம், கலை, கலாசாரம், தொழில்நுட்பம், விவசாயம் என்று பல்வேறு ஆக்க புத்தாக்க நிகழ்வுகளை எல்லாம் இந்த மாணவர்கள், ஆசிரியர்கள் எமது வலய கல்வி பணிமனையோடு இணைந்தெல்லாம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதற்கு இந்த வேளையிலே உங்களுக்கும் அதிபருக்கும் ஏற்பாட்டு குழுவினர் எல்லோருக்கும் பொதுவாக நாங்கள் நன்றியை சொல்லிக் கொண்டு வருகின்றோம், இப்பொழுதும் சொல்லுகின்றோம். சரி, இப்பொழுது எமது விஞ்ஞான பாட ஆசிரியர் ஏ எச் நலீம் அவர்களோடு நாங்கள் பேசப் போகின்றோம். இன்று இரண்டாவது நாள் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, இந்த நிகழ்வு பற்றிய பூரணமான ஒரு விளக்கம் உங்களுக்கு தெரியும். குறிப்பாக ஒரு விஞ்ஞான பாட ஆசிரியர் என்கின்ற பொழுது இந்த பகுதி விஞ்ஞான விடயங்களை காட்டுகின்ற ஒரு பகுதியாகவும் இருக்கிறது. இந்த வேளையிலே முழுமையான உங்களுடைய கருத்தொன்றை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஏனென்றால் எங்களை எல்லாம் விட இந்த பாடசாலையோடு மிக நெருக்கமாக இருக்கின்றவர்கள் இந்த காட்சி கூடங்களை ஏற்பாடு செய்வதில் கணிசமான பங்கை எல்லாம் மாற்றி இருக்கிறீர்கள். இப்பொழுது நலீம் சார் அவர்களோடு நாங்கள் பேசப் போகின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
எப்படி சுகமாக இருக்கிறீர்களா?
ஆ மாஷா அல்லாஹ், நல்லா இருக்கிறோம்.
உண்மையிலேயே உங்களுடைய இந்த கண்காட்சி நிகழ்வு, இந்த புத்தாக்க நிகழ்வு மிக சிறப்பாகவே இருக்கிறது. தொடர்ச்சியாக இரண்டு நாட்கள் கீறல் சமூக தொலைக்காட்சி ஒளிவில் இன்ஃபோ இணைந்திருக்கின்றோம். இந்த வேளையிலே உங்களை சந்திப்பது எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி. இந்த விடயங்கள் பற்றி நீங்கள் எங்களோடு தெரியப்படுத்தலாம்.
முதற்கண்கம் முதற்கட்டமாக நான் எங்களுடைய இந்த நிகழ்வை உலகமறிய பரப்பச் செய்கின்ற இந்த ஊடகத்துக்கு விசேடமாக இந்த கீறல் டிவி, அதே மாதிரி ஒளிவில் இன்ஃபோ ஆகிய ஊடகங்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை பாடசாலை சமூகம் சார்பாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம். எமது இந்த கண்காட்சியை பொறுத்தளவிலே எமது வலய கல்வி பணிப்பாளர் மதிப்புக்குரிய சவுதுல் நஜீம் சார் அவர்கள் எமது நிந்தவூர் அல் மஸ்ஹர் பெண்கள் உயர்தர பாடசாலையிலே இந்த கண்காட்சியை செய்ய வேண்டும் என்பதற்காக எங்களுக்கு வலய கல்வி அலு அலுவலகத்தினால் எமது மதிப்புக்குரிய வலய கல்வி பணிப்பாளர் அவர்களின் பணிப்புரைக்கு அமைய எமது பாடசாலை தெரிவு செய்யப்பட்டு எமது பாடசாலை அதிபர் ஏ சி ஹாமிது சார் அவர்களின் தலைமையிலே இந்த கண்காட்சி நேற்று எமது திகாமடுல்ல பாராளுமன்ற உறுப்பினர் ஆதம்பாவா சார், அதே மாதிரி வலய கல்வி பணிப்பாளர் சவுது நஜீம் சார் அவர்களின் தலைமையிலே அது அங்குராப்பணம் முதற்கட்டமாக அங்குராப்பணம் செய்யப்பட்டு நேற்றும் இன்றும் இன்றைய நாள் எமது திகாமடுல்ல பாராளுமன்ற உறுப்பினர் அஷ்ரப் தாஹிர் அவர்களினால் எமது இன்றைய நிகழ்வு அங்குராப்பணம் செய்யப்பட்டது. எனவே இரண்டு நாட்களாக எமது இந்த கண்காட்சி ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த இரண்டு நாட்களும் எமது பாடசாலை ஆசிரியர்கள் அதிபரின் தலைமையிலே எமது மாணவ மாணவிகள் மிகவும் சிறப்பான முறையிலே பல கஷ்டங்களுக்கு மத்தியிலே இதனை முன்னெடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே அந்த பாடசாலை மாணவிகள், அதே போன்று இந்த பாடசாலை மாணவிகளின் பெற்றோர்கள் அவர்கள் இந்த கண்காட்சிக்குரிய மாதிரிகளை தயாரிப்பதற்காக பல சிரமங்களை பல பணங்களை செலவு செய்து இரவு பகல் பாராது இதற்குரிய அந்த மாதிரிகளை தயாரித்து இந்த ஆசிரியர்களின் வழிகாட்டலின் கீழே இதனை சிறப்பாக செய்வதற்கு ஒத்துழைத்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே எமது பாடசாலை சமூகம் சார்பாக அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று எமது இந்த இந்த நிகழ்வுக்காக வருகை தந்திருக்கின்ற அனைத்து பாடசாலை அதிபர்கள், ஆசிரியர்கள், ஏனைய பாடசாலை மாணவ மாணவிகள் அனைவருக்கும் எமது பாடசாலை சமூகம் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். எமது கண்காட்சியை பொறுத்தளவிலே முப்பத்தி நான்கு காட்சி கூடங்கள் இருக்கின்றன. தரம் ஆறு தரம் ஒன்று முதல் பதிமூன்று வரையான மாணவர்களுக்கான அனைத்து கற்கைக்கான கற்கை நேர்களுக்கான சகல பாடங்களை உள்ளடக்கிய எமது இந்த கண்காட்சி முப்பத்தி நாலு காட்சி கூடங்களிலே ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றது. அதிலே குறிப்பாக சொல்ல போனால் ஆரம்ப நெறி இங்கே ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போன்று ஆங்கிலம், இஸ்லாம், சகல தமிழ், ஏன் எல்லா பாடங்களுக்குமான ஜியோகிராஃபி, அதே போன்று ஹிஸ்டரி. இப்போ சில நா சில சந்தர்ப்பங்களை யோசிக்கலாம், தமிழுக்கு கூட கண்காட்சி இருக்கின்றதான் யோசிப்பார்கள். அந்த அந்த தமிழ் பாடத்திலும் கூட சிங்கள மொழியிலே, அதே மாதிரி எல்லா பாடங்களிலும் சகல பாடங்களையும் சிவிக்ஸ், ஜியோகிராஃபி, இஸ்லாம், தமிழ் எல்லா பாடங்களிலும் காட்சி கூடங்கள் ஒழுங்கு செய்யப்பட்டு ஆசிரியர்களினால் வழிநடத்தப்பட்டு மாணவிகள் அதனை நெறிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
சிங்கள மொழியில் இருக்கிறது. இருக்கிறது
எமது விசேடமாக நான் இந்த பாடசாலையின் விஞ்ஞான பாட இணைப்பாளர் என்ற முறையிலே நாங்கள் எமது இந்த விஞ்ஞான காட்சி கூடங்களுக்காக எமது இந்த கட்டிடத்தை நாங்கள் எமது விஞ்ஞான பகுதியாக நாங்கள் எடுத்திருக்கின்றோம். இதனை நாங்கள் இனோவேட்டிவ் சயின்ஸ் கலக்சி என்று பெயரிடப்பட்டு இது நான்கு அறைகளாக எமது காட்சி கூடங்கள் பிரிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த நான்கு அறை நான்கு அறைகளுக்கும் நாங்கள் நான்கு பெயர்களை வைத்திருக்கின்றோம். அதிலே சொல்லப்போனால் அதிலே ஒரு ரூம் ஹைட்ரோஸ்பியர், அதிலே சொல்லப்போனால் நான்கு காட்சி கூடங்கள் ஒழுங்கு செய்யப்பட்டு இந்த எமது இந்த சயின்ஸ் கலக்சி இனோவேட்டிவ் கலக்சி என்ற பெயரிலே நான்கு காட்சி கூடங்கள் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றது. அதிலே முதற்கட்டமாக நான்கு சேம்பர்களாக நாங்கள் பிரித்திருக்கின்றோம். அதிலே முதற்கட்டமாக ஹைட்ரோஸ்பியர் என்ற எமது ஒரு பெயரிலே ஒரு அறையும், அதே போன்று இந்த கட்டிடத்துக்கு மேலே இருக்கிற பகுதி மேலே இருப்பதனால் அதற்கு நாங்கள் அட்மாஸ்பியர் என்று பெயர் வச்சிருக்கின்றோம். அதே போன்று லித்தோஸ்பியர் கெமிஸ்ட்ரி, அதாவது பௌதிகவியல், அதே மாதிரி இரசாயனவியல் பகுதிகளை உட்படக்கிய பகுதி லித்தோஸ்பியர் என்று பெயர் வைத்திருக்கின்றோம். அதே டைம்லேயே நாங்கள் இன்னொரு விடயத்தையும் இதிலே குறித்து காட்டுகிறோம். எமது இந்த இந்த மூணு நாலு சேம்பர்லே மூணு சேம்பர் இந்த பில்டிங்கிலும் இன்னும் ஒரு சேம்பர் பயோஸ்பியர் என்ற பெயரிலே அடுத்த பில்டிங் போவதால், எனவே விஞ்ஞானத்தில் அந்த நாங்கள் சொல்லுவோம் கிராஸ் போலினேஷன், அதாவது அதாவது மகரந்த சேர்க்கையிலே தன் மகரந்த சேர்க்கை அயன் மகரந்த சேர்க்கை இருக்கின்றது. எனவே அயன் மகரந்த சேர்க்கையை குறிப்பதற்காக ஒரு பூவிலிருந்து இன்னும் ஒரு தாவரத்தின் பூவுக்கு மகரந்த மணி கடத்தப்படுகின்றது, அயன் மகரந்த சேர்க்கை எனப்படும். அந்த வகையிலே நாங்கள் கிராஸ் போலினேஷன் என்று சொல்லி அடுத்த சேம்பரை நாங்கள் காட்டுவதற்காக ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறோம். எனவே மொத்தமாக நான்கு சேம்பர்கள், அதிலே ஒன்று ஹைட்ரோஸ்பியர், இதிலே தரம் ஆறு முதல் பதினோரு வகையான மாணவிகளின் ஆக்கங்கள் இதிலே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அட்மாஸ்பியர் சேம்பரிலே எங்களுடைய இன்னோவேட்டிவ், அதாவது ஐடி தொடர்பான கண்டுபிடிப்புகள் அதிலே ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கின்றது. இதிலே ரசாயனவியல், பௌதிகவியல் போன்ற இந்த ஆக்கங்கள் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே நாங்கள் முதலாவது ஹைட்ரோஸ்பியரை பார்க்கலாம். இதிலே நாங்கள் பார்க்கின்ற போது எமது தரம் ஆறு முதல் பதினோரு வகையான மாணவர்களின் விஞ்ஞான ரீதியான ஆக்கங்கள் மிகவும் சிறப்பான முறையிலே இங்கே ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றது. இதனை நாங்கள் சொல்ல போனால் இங்கே ஒடுக்கப்பிரிவு, விஞ்ஞானத்திலே ஒடுக்கப்பிரிவு என்ற ஒரு பாடம் இருக்கின்றது, அது இங்கு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இது ஒரு தா விலங்கு களத்தின் அமைப்பு இங்கு குறிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இதுவும் ஒரு இது தாவர களத்தின் அமைப்பு இங்கு தரப்பட்டிருக்கின்றது, ஒரு தாவர களம் குறிக்கப்பட்டிருக்கின்றது. அதே மாதிரி மனித, அதாவது பொதுவாக ஒரு அங்கியின் ஜீன் என்று சொல்லுவார்கள், அந்த ஜீன் இருக்கின்ற இடம் தான் டிஎன்ஏ. இது ஒரு டிஎன்ஏயின் மாதிரி ஒரு தரப்பட்டிருக்கின்றது. அதே மாதிரி இங்கு காட்டப்பட்டிருக்கின்றது நமது தோலின் குறுக்குவட்டு முகம் இங்கு ஆக்கப்பட்டிருக்கின்றது.
அதே போன்று ஒரு உணவுச் சங்கிலி, அங்கிகளுக்கிடையே ஒரு தொடர்பை எடுத்து காட்டுகின்ற ஒரு அமைப்பு உணவுச் சங்கிலி எடுத்து காட்டப்பட்டிருக்கின்றது. அதே மாதிரி தாவரங்களிலே நடைபெறுகின்ற ஒளித்தொகுப்பு தொடர்பான ஒரு கண் கிண்ணக்கரு அடங்கிய ஒரு மாதிரி இது. அதே போன்று இதயத்தினூடாக குருதி பம்பண்ணப்படுகின்ற முறை இங்கு காட்டப்பட்டிருக்கின்றது. அதே போன்று ஒரு மனித சிறுநீரகத்தினூடாக சிறுநீர் உருவாக்கப்படுகின்ற முறை, சிறுநீர் தான் எமது குருதியை வடித்து கழிவுகள் வெளியேற்றப்படுகின்ற சிறுநீராக வெளியேற்றப்பட்டு அங்கு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதே மாதிரி ராக்கெட் செல்லுகின்ற முறை இங்கே காட்சிப்படுத்தப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதே மாதிரி எரிமலை இங்கு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதே மாதிரி ஃபயர் ஃபேன் ஒரு செட்டப் இங்கு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதே மாதிரி இங்கு நாங்கள் சொல்ல போனால் நீர் சுத்திகரிப்பு நிலையம் ஒன்று இங்கு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதே மாதிரி வளிமண்டலத்தின் படைகள் ஐந்து படைகளாக வளிமண்டலம் ஆக்கப்பட்டுள்ளது. அந்த ஐந்து படைகளும் இங்கு மாதிரி உருக்களாக காட்டுப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதே போன்று வால்கனோ எராப்ஷன், அதாவது ஒரு எரிமலை எவ்வாறு அமைந்திருக்கும் என்ற இங்கு காட்டப்பட்டிருக்கின்றது. அதே போன்று ஒரு புவியின் மூன்று படைகள் புவியில் காணப்படுகின்றன, அந்த கட்டமைப்பு இங்கு காட்டப்பட்டிருக்கின்றது. புவியை சுற்றி சந்திரன் சுற்றுகின்ற முறை, புவி ஒரு கோள், அதன் உபகோள் சந்திரன், அது சூரிய சந்திர கிரகணம் எவ்வாறு ஏற்படுகின்றது என்பதை இங்கு மாணவிகள் அதனை அழகாக அழகாக அந்த கட்டமைப்பு உருவாக்கி இருக்கின்றார்கள். அதே போன்று ஏற்கனவே கூறப்பட்ட உணவுச் சங்கிலிகள் அடங்கிய மொத்த ஒரு அமைப்பு உணவு வலை என்று சொல்வார்கள். அந்த உணவு வலை இங்கு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதே போன்று மனிதனின் சுவாச தொகுதி எவ்வாறு அதனை மாதிரி உருவாக காட்டலாம் என்று கூறப்பட்டிருக்கின்றது. அதே போன்று புவி சூழ சுழற்சி எவ்வாறு புவியிலே பதார்த்தங்கள் சக்கர முறையாக சுழல்கின்றன அதனை விளக்குவதற்கான ஒரு அமைப்பு. அதே மாதிரி வித்து முளைத்தலுக்கான ஒரு கட்டமைப்பு இங்கு காட்டப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இப்படியான நிறைய மாதிரிகள் இங்கு காட்டப்பட்டிருக்கிறதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. நிறைய மாதிரிகள் ஏற்கனவே நாங்கள் இதனையெல்லாம் காட்டியிருந்தோம். நிறைய மாதிரிகள், சிறுநீரக தொகுதி, அதே மாதிரி மழை நீர் சேகரிப்பு திட்டம், அதே போன்று இங்கே எலக்ட்ரிக் எலக்ட்ரிக் பெல் ஒன்று எவ்வாறு நடைபெறும் என்பதை, அதே மாதிரி சோலார் சிஸ்டம் இங்கு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதே மாதிரி நீர்ச்சூழலி இங்கு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு பல மாதிரிகள், மனித கண்ணின் அமைப்பு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதாவது புவியின் தொட்டில் என அழைக்கப்படுகின்ற நியூட்ரியன்ஸ் கிரேடல், இது பிசிக்ஸ் பாடத்துக்குரிய ஒரு கட்டமைப்பாக இது காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஒரு ஜேசிபி இயந்திரம் எவ்வாறு அமையும் என்பதை இங்கு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதே போன்று ஹைட்ராலிக் பிரேக் சிஸ்டம் எவ்வாறு அமைகின்றது என்பதை இங்கு காட்சிப்படுத்தப்பட்டு இங்கே மாணவிகள் பல பாடசாலைகளிலிருந்தும் இங்கு மாணவிகள் இதனை பார்ப்பதற்காக வருகை தந்திருக்கின்றார்கள். கல்முனை கல்வி வலயத்தின் பாடசாலையிலிருந்து மாணவ மாணவிகள் இங்கு வருகை தந்திருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே போன்று எமது இந்த லித்தோஸ்பியரிலே கெமிஸ்ட்ரி, அதே போன்று பிசிக்ஸ் தொடர்பான விடயங்கள் இதிலே பொதுவாக இதிலே ரசாயனவியல், பௌதிகவியல் தொடர்பான பரிசோதனை அமைப்புகள் இங்கே ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றது. ரைட், அப்படி மேலே போங்க. பயாலஜிக்கு வாங்க. பயாலஜி தேவையில்லையா? அது கொஞ்சம் நல்லா இருக்கு. இவரை சேர்ந்த மாதிரி இல்லை, பயாலஜி மட்டும் இருக்கு, நல்லா இருக்கு. இந்த எமது விஞ்ஞானத்தின் அடுத்த ஒரு இறுதி பகுதி இது ஒரு சேம்பர், பயோஸ்பியர். இதிலே பயாலஜி தொடர்பான யூனிட்டுகள், பயாலஜி தொடர்பான விடயங்கள் இங்கு மாணவர்களினால் ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கின்றது. இங்கே இங்கே நாங்கள் பார்த்தால் மனிதனின் வன்கூட்டு தொகுதி இங்கு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. மனித இதயத்தின் கட்டமைப்பு, அதே மாதிரி உண்மையான சிறுநீர் மாதிரியின் அமைப்பு ஒன்று, சிறுநீரகத்தின் மாதிரி காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இங்கே மூன்று மாத குழந்தையின் ஒரு மாதிரி இருக்கின்றது. அதே போன்று இது இரண்டரை மாதத்தின் மாதிரி ஒன்று. இங்கு தவளை ஒன்று வெட்டி காட்டப்பட்டு இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதாவது ஆமையின் கோரல்ஸ் பாறைகள் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. உயிரினங்கள் பல இங்கு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஜெலிஃபிஷ், திருக்கை மீன், அதே மாதிரி கணவாய், இப்படியான நிறைய விலங்குகளின் கட்டமைப்புகள் இங்கு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இங்கு கண்காட்சிக்காக வருகின்றவர்களுக்கு ப்ரெஷர் பார்க்கின்ற அந்த செட்டப்பும் இங்கு இருக்கின்றது. அதே போன்று குருதி வகைகள் பார்க்கின்ற செட்டப் இருக்கின்றது. ப்ரெஷர் பார்ப்பதற்கான செட்டப் இங்கு ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றது. இது எமது பயோஸ்பியரிலிருந்து நாங்கள் உங்களை காட்சிக்காக இங்கு காட்சிப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே எமது விஞ்ஞான யூனிட்டுக்குரிய இந்த சயின்ஸ் கேலக்ஸி இனோவேட்டிவ் இலிருந்து நாங்கள் எங்களுடைய நான்கு சேம்பரிலும் இருந்து உங்களுடைய எங்களுடைய அந்த காட்சிகளை வழங்கியிருந்தோம். எனவே அந்த வகையில் இந்த எமது பாடசாலையிலே மிகவும் சிறப்பான முறையில் ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கின்ற இந்த கல் கல்வி கண்காட்சி இன்றுடன் இன்ஷா அல்லாஹ் நிறைவு பெற இருக்கின்றது. நேற்று, இன்று என்று இன்று பின்னேரம் ஐந்து மணியுடன் இந்த கண்காட்சிகள் நிறைவு பெற்று நிறைவு பெற இருக்கின்றது. அந்த வகையில் கல்முனை கல்வி வலயத்தின் பாடசாலைகளிலிருந்து ஆசிரியர்கள், அதே போன்று அதிபர்கள், ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் வருகை தந்திருக்கின்றார்கள். அந்த வகையில் இந்த பாடசாலை சமூகம் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அதை மீண்டும் ஒரு முறை இந்த கீறல் டிவிக்காக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.